அனைவருக்கும் பசுமையான வணக்கங்கள். இன்றைக்கி வந்து Tirunelveli வர்த்தக மையத்திலிருந்து என்எஃப்சி சார்பாக மாபெரும் வர்த்தக கண்காட்சி இன்றைக்கி சீரும் சிறப்பும் சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. அதில் மேக்ஸ்வெல் பர்னிச்சர் சார்பாக எங்களோட ஸ்டால் நாங்கள் இதில் போட்டிருக்கோம். இந்த இந்த என் எக்ஸ்போவில் வந்து டிஃப்ரெண்ட் கம்பெனிகள் நிறைய ஃபர்னிச்சர் இந்த மாதிரி அகர்வால் ஹாஸ்பிட்டல்லேருந்து போட்டிருக்காங்க. இப்படி பலதரப்பட்ட மக்கள் இந்த ஷோரூம் இது இதில் போட்டிருக்காங்க. அதில் நாங்கள் எங்களோட மேக்ஸ்வெல் பர்னிச்சர் சார்பாக இந்த ஷோரூம் போட்டிருக்கோம். எங்கள் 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 ஷோரூம் வந்து ஜங்ஷனில் ராம் தேட்டருக்கு ஆப்போசிட்டில் மேக்ஸ் ஆப்போசிட்டில் வந்து ரா மேக்ஸ்வெல் ஃபர்னிச்சர் அப்படின்னு ஷோரூம் நாங்கள் வச்சுருக்கோம். இங்கே இங்கே வந்து கட்டில், மெத்தை, sofa, T V, fridge, washing machine எல்லா பொருளுமே எங்கள் ஷோரூமில் வாங்கிக்கலாம். இல்லை தரமான குவாலிட்டியாக இருக்கும். நாங்கள் எங்கள் ஃபர்னிச்சரை பொறுத்தவரை தரமான குவாலிட்டியை நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இஎம்ஐ வசதியெலாம் எங்கிட்ட உண்டு. இஎம்ஐ ஆப்ஷன் இதெல்லாம் கொடுத்துருக்கோம். எங்கள் ஷோரூமுக்கு வந்து விசிட் பண்ணிங்கன்னா கட்டாயமாக நாங்கள் வாங்கக்கூடிய எல்லா பொருளுக்கும் எங்களால் முடிஞ்ச டிஸ்கவுண்ட் ப்ளஸ் காம்ப்ளிமெண்ட் கொடுக்குறோம். எங்கள்கிட்ட ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா அதுக்கு வந்து காம்ப்ளிமெண்ட் வந்து ஒரு பொருள் வாங்குறவங்களுக்கு நாங்கள் காம்ப்ளிமெண்ட் கொடுத்துருவோம். இது மெத்தை வந்து நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். மேக்ஸ்வெல் அப்படிங்கிற ப்ராடக்ட்டில் மெத்தையை மேனுஃபேக்சர் பண்ணி நாங்கள் நாங்கள் உற்பத்தி பண்ணுறதுனால குறைவான விலை கொடுக்குறோம். சிவலப்பேரி ரோட்டில் எங்களோட மேக்ஸ்வெல் அப்படிங்கிற எங்களோட கம்பெனி இருக்குது. மேட்ரஸ் தயார் பண்ணுறோம். Coir mattress, foam mattress, spring mattress mattress தயார் பண்ணுறோம். இது வந்து குறைவான விலைக்கு, தரமான பொருளை குறைவான விலைக்கு கொடுக்குறோம். அதனால் எங்கள் ஷோரூம் வந்து விசிட் பண்ணுங்கள். இங்கே வந்து நாங்கள் இப்போ இந்த எக்ஸ்போனால எல்லா இடமும் நாங்கள் கொண்டு வர முடியாது. குறைவான பொருள் நாங்கள் வச்சுருக்கோம். ஷோரூமில் வந்து எல்லா பொருளும் இருக்குது. நீங்கள் அதுக்கு நாங்கள் அது போக நாங்கள் இஎம்ஐ வசதி, இஎம்ஐ பஜாஜ், ஹெச்டிஎஃப்சி, ஐடிஎஃப்சி இந்த கம்பெனியோட டைப் பண்ணி இஎம்ஐ பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் பொருளை வாங்குறீங்கன்னா பணம் கட்டணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை, இஎம்ஐ பண்ணி கொடுத்துருவோம். இந்த மாதிரி ஆப்ஷன் எல்லாம் இருக்குது. அதனால் பொதுமக்களுக்கு இப்போ லைன், என் பேர் லைன் திரும்ப என்ன எல்லாம் ஓரளவு தெரியும், மக்களுக்கு தெரியும். சமூக ஆர்வலர், லயன்ஸ் கிளப்பில் பிரசிடெண்ட்டாக இருக்கேன். சோசியல் ஆக்டிவிட்டி நிறைய பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் என்னோடய ஷோரூமுக்கு வருகை தரங்க. தரமான நல்ல பொருளை தரமான விலைக்கு நிச்சயமாக தருவோம். எங்கள் ஷோரூமில் விசிட் பண்ணுங்கள். ரைட்.